ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 206. குதிபாய்ந்து ரத்தம் என துவங்கும் மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பலம் திருப்புகழ். ராகம் மோகனம், தாளம் ஆதி.
குதிபாய்ந்து ரத்தம் வடிதொலை தொக்கிந்திரிய குரம்பை வினை கூர்தூர். குதிபாய்ந்து ரத்தம் வடிதொலை தொக்கிந்திரிய குரம்பை வினை கூர்தூர். குணபாண்ட முற்றகிலமென கை கொண்டிடை தயர்ந்து சுழலாதே. குணபாண்ட முற்றகிலமென கை கொண்டிடை தயர்ந்து சுழலாதே. புதிதாம்பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சதங்கை விதகீத. புதிதாம்பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சதங்கை விதகீத. உபயாம்புய புனைய இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. உபயாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. கதை சார்ந்த கட்டம் வளையட சக்கரம் தரித்த கொண்ட மருகோனே. கதை சார்ந்த கட்டம் வளையட சக்கரம் தரித்த கொண்ட மருகோனே. கருணாஞ்சன கமல விழி பொற்பை குணக்கரும்பு மணவாள. கருணாஞ்சன கமல விழி பொற்பை குணக்கரும்பு மணவாள. மதனாந்தகர்க்கு மகவென பத்மம் தனில் பிறந்த குமரேஷ. மகவென பத்மம் தனில் பிறந்த குமரேஷ. மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாள். மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாள். முதிதாம்பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சதங்கை விதகீத. உதிதாம்பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சதங்கை விதகீத. உமையாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. உமையாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. மதனாந்தகர்க்கு மகவென பத்மம் தனில் பிறந்த குமரேஷ.
மதுராந்தகத்து மடவென பத்மந்தனில் பிறந்த குமரேசா மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே.
பாடல் எண் 206. குதிப்பாய்ந்து ரத்தம் என துவங்கும் மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்து திருப்புகழ். மதுராந்தகத்தில் வட திருச்சிற்றம்பலம் என்று பெயர் வழங்கின முருகன் ஆலயம் அருணகிரியார் காலத்தில் இருந்தது போலும். மதுராந்தகம் பஸ் நிலையம் அருகில் வயல்மேட்டில் அமைந்துள்ள திருக்கோயிலின் அறுமுகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த கோலத்திலே காட்சியளிக்கிறார். இங்குள்ள இறைவர் பாண்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். குதிப்பாய்ந்து ரத்தம் வடிதொலை தொக்கு இந்திரிய குரம்பை வினை கூர் தூர் குண பாண்டம் உற்று அகிலம் என கைகொண்டு இளைத்து அயர்ந்து சுழலாதே. குதிப்பாய்ந்து குதித்து பாய்ந்து ரத்தம் குருதியானது வடிதொலை வடிந்து வெளியே போகும் 9 துவாரங்கள் உடையதும், தொக்கு தோலால் மூடப்பட்டதும், இந்திரிய குரம்பை ஐம்பொறிகள் உள்ள குடிசை, வினை கூர் தூர் வினை மிகுந்து நிரம்பி உள்ள குணபாண்டம் முக்குணங்களுக்கு இருப்பிடமாக உள்ள மண் கலம் போன்ற இந்த உடலை உற்று பூர்வ வினை காரணமாக பெற்று அகிலம் என கை கொண்டு இந்த உடலை போஷிப்பதே வாழ்க்கை கொள்கையாக கடைபிடித்து இளைத்து அயர்ந்து சுழலாதே. அதனால் களைப்புற்று சோர்வுற்று திரியாமல் உதிதாம்பரத்தை உயிர்கட பொன்கெண்கிணிச் சதங்கை உதகீத உபயாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. உதிதாம்பரத்தை உயிர்கெட விடாமல் தியானிப்பவர்களின் மனதிலே காட்சி கொடுக்கும் பரம்பொருளை ஜீவபோதம் அகல பொன் கிண்கிணி சதங்கை அழகிய கிண்கிணி சதங்கை முதலியன விதகீத விதவிதமாக வேதநாதம் எழுப்பும் உப ஆம் புய இரு தாமரைகள் போன்ற புனையை பிறவிக்கடலில் தப்ப வைக்கும் தெப்பம் போன்ற திருவடிகளை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. இனியாகிலும் பற்றிக் கொள்ளும் புத்தியை எப்பொழுது தர இசைவாய்? கதை சார்ந்த கட்கம் வளை அடல் சக்கரம் தரித்த கொண்டல் மருகோனே. கதை வில் வாள் சங்கு வலிமையான சக்கரம் இவைகளை தரித்த மேக நிற திருமாலின் மருகோனே. கருணை அஞ்சன கமலவிழி பொன் பைம்பொன கரும்பின் மணவாளா. கருணை பொழியும் மைத்தீட்டிய தாமரை என்ன கண்களை உடைய அழகிய வளப்பமான புனக்கரும்பு போன்ற வள்ளியின் மணவாளனே.
மதன் அந்தகர்க்கு மகவு என பத்மம் தனில் பிறந்த குமரேஷா, மன்மதனை எரித்த சிவனாருக்கு குழந்தையாக தாமரையில் உதித்த குமரேசனே, மதுராந்தகத்து வர திருச்சிற்றம்பலத்து அமர்ந்த பெருமாளே, மதுராந்தகத்துக்கு வடக்கே படாளம் சர்க்கரையாலை அருகில் உள்ள புலிப்பரக் கோயிலில் அமர்ந்தருளி இருக்கும் பெருமாளே, இரு தாமரைகள் போன்ற பிறவிக்கடலை தப்ப வைக்கும் தெப்பம் போன்ற திருவடிகளை இனியாகிலும் பற்றிக் கொள்ளும் புத்தியை எப்பொழுது தர இசைவாய்?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.